வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 22ஆம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் கிருஷ்ணனின் அருள் வேண்டி வந்திருக்கும் எங்கள் மேல் இரக்கம் காட்டக்கூடாதா? உன் இரு மலர் கண்களை கொண்டு எங்களை பார்க்க மாட்டாயா? உன்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே போதுமே, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி அதனால் எங்களுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கிவிடுமே என்று வேண்டுகின்றாள். கிருஷ்ணனின் தரிசனத்திற்காக வந்திருப்பவர்களின் தகுதிகளை சொல்லி ஆண்டாள் நாச்சியார் எப்படி கிருஷ்ணனை எழுப்புகின்றாள் என்பதை இந்த பாசுரத்தில் பார்க்கலாம். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். அங்கன்மான் ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை 22ஆம் நாள் பாசுரம். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். அங்கன்மான் ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். இப்போது ஆண்டாள் நாச்சியார் தோழிமார்களோடு வந்துவிட்டாள், கண்ணனை எழுப்பிக் கொண்டிருக்கின்றாள். இப்போது நாங்கள் எந்த நிலையில் வந்து இங்கே நின்று கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா? அதை ஒரு உதாரணத்தோடு சொல்லுகின்றாள். அங்கன்மான் ஞாலத்து அரசர். மான் ஞாலம் என்றால் பெரிய உலகம். இந்த பரந்து விரிந்த இந்த உலகத்தில் வீரர்கள் பலர் இருக்கிறார்கள், அரசர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் கண்ணனுக்கு ஈடாகவே மாட்டார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகின்றாள். கண்ணனை எதிர்த்தவர்கள் அவனுடைய வீரத்துக்கு இலக்காயினர். இதை கண்ட பிற மன்னர்கள் கண்ணனுடனான பகையை மறந்துவிட்டு அவனிடம் நட்பு பாராட்டி அவனுடைய சிம்மாசனத்துக்கு கீழே வந்து சேவகம் செய்ய காத்து கொண்டிருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள், மன்னர்கள் அங்கன்மானியாலத்து அரசர் அவர்களே அவனுடைய பராக்கிரமங்களை எல்லாம் கண்டு சேவகம் செய்வதற்கு சங்கம் இருப்பார் போலே என்று சொல்லுகின்றார். கூடி வந்து நின்று பணிந்து காத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அந்த மன்னர்கள் ஒரு சங்கமாக கூடி நிற்பது போல் நாங்களும் எங்களுடைய மனமாயைகள் அத்தனையும் தொலைத்தவர்களாக நீயே கதி என்று உன்னையே சரணடைந்து இதோ இப்போது உன்னுடைய தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரிகளில் மேலும் கண்ணனை எப்படி புகழ்கின்றாள் என்பதை பார்க்கலாம். கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. இப்போது இறைவனுடைய கடைக்கண் பார்வையை பற்றி குறிப்பிடுகின்றாள். அந்த கடைக்கண் பார்வை என்பது எதை போல் இருக்கிறது என்பதை ஒரு உவமையோடு ஆண்டாள் நாச்சியார் இங்கே சொல்ல வருகின்றார். சற்றே வாய் பிளந்த சலங்கை இருக்கிறதே, அந்த மணி, அதை கிண்கிணி என்று சொல்வார்கள். அப்படி அந்த சலங்கை போல பாதி மலர்ந்த, மலர்ந்தும் மலராமல் இருக்கக்கூடிய ஒரு முட்டவிழ்ந்த பாதி மலர்ந்த செந்தாமரை போன்ற சிவந்த கண்களை உடையவனே, உன்னுடைய அந்த இருவிழி பார்வை எங்கள் மேல் படாதா என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். முழுமையாக கூட நீ கண் திறந்து பார்க்க வேண்டாம், கிண்கிணியைப் போல ஒரு மெல்ல முட்ட விழுந்த தாமரையைப் போல சிறிதளவு எங்களை பார்த்தால் கூட போதுமே என்று சொல்லுகின்றாள். அப்படி கூட நீ எங்களை பார்க்க மாட்டாயா என்று கேட்கின்றாள். அப்படி பார்த்தால் என்ன நடக்கும் என்பதை அடுத்த வரிகளில் சொல்லுகின்றாள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லுகின்றாள். அந்த தாமரை கண்களை கண்டால் கிண்கிணி அளவு நீ கண்களை திறந்து அந்த முட்டவிழ்ந்த தாமரையை போன்று நீ திறந்து, அது எப்படி இருக்கிறது? சூரியனை போன்ற ஒளி வீசக்கூடிய கண்கள், சந்திரனை போன்ற குளுமையோடு இருக்கக்கூடிய கண்கள், சூரிய சந்திரர்கள் ஒரே நேரத்தில் வருவதைப் போல் அந்த இரு கண்களையும் திறந்து நீ எங்களை பார்த்தால் எங்கள் பாவங்கள் அகன்று விடுமே என்று சொல்லுகின்றார். எங்கள் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய், எங்கள் சாபங்கள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் அகன்று விடுமே, அன்பு கூர்ந்து விழித்தெழிவாய் எம்பெருமானே என்று கண்ணனை துயிலெழுப்புகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்த வருவது என்னவென்றால், ஒருவருடைய துன்பம் தீர வேண்டும் என நினைக்க கூட வேண்டாம். இறைவன் வெறும் பார்வை மட்டும் பார்த்தால் கூட இந்த உலகத்து உயிர்களின் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். இறைவனின் அருள் பார்வைக்கு அத்தனை சக்தி உள்ளது என்பதை இங்கே ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டு காட்டுகின்றார். நம்முடைய ஜாதகத்தில் நவகிரகங்களில் கூட அந்த கிரகம் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற இடத்திற்கு வலிமை அதிகம் என ஜோதிட வல்லுநர்கள் கூறுவதுண்டு. கோள்களாகிய நவகிரகங்களின் பார்வைக்கே அத்தனை வலிமை உண்டு என்றால் காக்கும் கடவுளான நாராயணனின் பார்வைக்கு எத்தனை சக்தி இருக்கும் என்பதை சொல்லவா வேண்டும்? ராம அவதாரத்தில் ஸ்ரீ ராமபிரானின் பாதம் பட்டதுமே கல்லாக இருந்த அகலிகை பெண்ணாகி சாபம் நீங்க பெற்றாள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் கூட குலசேகர அடியாழ்வார் கல்லாக பிறவி எடுத்தாலும் கூட உன்னுடைய அடியார்களின் பாதம் படும் படியாக பிறவி எடுக்கும் வரத்தை கொடு என்று கேட்டிருப்பார். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் நெடியோனே வேங்கடவா, நின் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று சொல்லியிருப்பார். படியாக இருந்து உன்னுடைய பவளம் போன்ற வாயின் அழகை பார்த்து ரசித்தபடி இருக்கும் பெரும் பேற்றை எனக்கு கொடு என்றுதான் அவர் கேட்டிருப்பார். அவரின் நினைவாகவே இப்போதும் பெருமாள் கோவில் கருவறைக்கு முன்பு இருக்கும் படிக்கு குலசேகரன் படி என்றே பெயர். இறைவனின் திருவடிக்கும் கண் பார்வைக்கும் அத்தனை வலிமை உண்டு என்பதை ஆண்டாள் நாச்சியார் இங்கு பெருமைப்படுத்தி நமக்கெல்லாம் உணர்த்தி காட்டுகின்றார். ஆகவே நாம் கோயிலுக்கு செல்லுகின்றோம், நாம் இறைவனை பார்க்கின்றோம், நான் பெருமாளை பார்த்துட்டேன், நான் தாயாரை பார்த்துட்டேன்றதெல்லாம் முக்கியம் இல்லை.
பெருமாள் நம்மை பார்க்க வேண்டும். அவனுடைய கடைக்கண் ஏதோ ஒரு ஓர பார்வை நம் மீது பட்டால் கூட போதும், நம்முடைய சாபம் பாவம் எல்லாம் தீர்ந்து போய்விடும் என்பதை இங்கே ஆண்டாள் நாச்சியார் சொல்ல வருகின்றார். ஆகவே நாமும் நம்முடைய மனமாயைகள் எல்லாம் தொலைத்து ஆணவம் கன்மம் மாயை எல்லாம் நீக்கி இறைவனை முழுமையாக சரணாகதி அடைவோம், கண்ணனின் அருளை பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.